பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.
மித்திரரே, உண்மையாக என் சரணம் தேடி வந்தீர். நாம் உம்மை லங்கேஸ்வரனாக்கினோம். ராமபாணத்தைப் போல ராமனின் வாக்கும் உண்மையானது. அது பொய்யே ஆகாது. ராவணன் உங்கள் மகுடத்தை தூக்கி எறிந்து அவமதித்தான். அதற்கு பதிலாக ராமன் உங்களுக்கு முடிசூட்டப் போகிறேன். மன்னா சுக்ரீவா, தாம் கடல் நீரை கொண்டு வரச் சொல்லுங்கள். கடல் என்பது எங்கும் உள்ள புண்ணிய தீர்த்தங்களின் சங்கமம். நமது சேனைகளின் முன்னால் அந்த புனித நீரால் நாம் இலங்கையின் வருங்கால மன்னர் விபீஷணனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்வோம். லக்ஷ்மணா, ராஜ்யாபிஷேகம் மந்திரம் சொல்ல ஏற்பாடு செய்.
ஆகட்டும் அண்ணா.
ॐ अग्नेनाय सुपथाराये अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् युयोध्यस्मज्जुहुराणमेनो। भूयिष्ठान्ते नम उक्तिं विधेम। ॐ स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः, स्वस्ति न पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तारक्षो अरिष्टनेमि, स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ द्यौः शान्तिरन्तरिक्षगुं शान्तिः पृथिवी शान्तिरापः शान्तिरोषधयः शान्तिः वनस्पतयः शान्तिर्विश्वे देवाः शान्तिर्ब्रह्म शान्ति सर्वज्ञं शान्ति शान्ति।
மித்ரரே, உங்களுக்கு இதில் விருப்பமில்லை என்று எனக்கு தெரியும். பகை கருதாமல் என் சரணம் கேட்டு என்னை துணிந்து பார்க்க வந்த பலன் இப்படியானது. இங்கு இருக்கின்ற கடலின் புனித நீர் இது. இதில் புனித நதிகளின் நீரும் புண்ணிய தீர்த்தங்களும் சங்கமமாகி இருக்கின்றன. இந்த புனிதம் உங்களுக்கு கவசம்.
கிடைத்திடுமா இந்த பாகியம்? ஸ்ரீராமன் தரும் ராஜ்யம். இறைவன் திருக்கரம் சூட்டிவிடும் மணிமுடி உன் பேர் சொல்லும்.
எந்தாருங்கள் விபீஷ்ணரே லங்கை ராஜ்யம். லங்கை ராஜ்யத்தை அன்பே ஆட்சி செய்யட்டும்.
இலங்கை வேந்தர் மன்னவர் விபீஷணருக்கு, இலங்கை வேந்தர் மன்னவர் விபீஷணருக்கு, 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 மன்னவர் விபீஷணருக்கு.
என்ன சொன்னாய்? விபீஷணனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்தார்களா? உண்மையை சொல். உன் கண்ணால் அதை பார்த்தாயா?
பார்த்தேன் மன்னவா. வானர மன்னன் சுக்ரீவன், இளவரசன் அங்கதன் மற்றும் சேனைத் தலைவர்களின் முன்னால் ராமன் சமுத்திர நீரால் அவருக்கு அபிஷேகம் செய்தார். அவரை லங்கை அரசர் என்று அவருக்கு ராஜ திலகமிட்டார்.
<laughs> ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரனிடம் சொன்னான், பூமியிலே சிறந்ததொரு ராஜ்யத்தை பரிசாக நான் உனக்கு தருகிறேன் என்று. அந்த பிச்சைக்காரன் இந்த பிச்சைக்காரனிடம் சொன்னான், நான் உன்னை மூன்று உலகுக்கும் ஆண்டவனாக்குகிறேன் என்று. <laughs> ஆண்டியாக சுற்றி வரும் கடந்த கால அரசன் அடித்து விரட்டப்பட்ட நன்றி கெட்ட விபீஷணனுக்கு ஆட்சி தருகின்றானாம். <laughs> கடல் மணலில் அமர்ந்து வெறும் நீரால் திலகமிட்டு விட்டால் அரசருக்கு செய்கின்ற ராஜ்யாபிஷேகமா? அடராமா, சாவாஷ், ஒரு மாயாவியையே உன் மாய வலையில் போட்டுக் கொண்டு விட்டாயா? பாராட்டுகிறேன் உன் அறிவுத்திறனை. அன்று சுக்ரீவனுக்கு இதுபோல் அபிஷேகம் செய்து வைத்தான். பயந்தொழிந்த வானர அரசன் சுக்ரீவன் இப்போது அவனுக்கு துணை. ஆட்சி அதிகார விமர்சைகளை எல்லாம் இழந்து வனவாசத்திலே இருந்து மாற்றானை அரசனாக்குகிறான்.
அவனுக்கு துணை வாலாட்டும் வானர சேனைகள்.
அந்த வால் கூட்டம் விரிந்த கடல் கடந்து இங்கு வருமா? அப்படி கடக்க எந்த வழியும் இல்லை அந்த குரங்கு படைக்கு. உணவுக்கு ஒரு வசதியும் இல்லை அங்கே. வெண் மணற்பரப்புள்ள கடற்கரையில் தின்பதற்கு எதுவும் கிடைக்காது. பசியும் தாகமும் பொறுக்க முடியாமல் சேனைகள் பறந்தோடி விடுமே.
மன்னிக்க வேண்டும் மன்னவா, வசதிகள் கருதாமல் செயல்படும் வீரர்கள் போல் தோன்றுகிறது. துடிப்புடன் இருக்கிறார்கள். மன்னவா, வானரப்படை கூட்டம் கடல் பெரிதா அது பெரிதா என்று வியக்கும் அளவுக்கு இருக்கிறது.
செல்வா மேகநாதா, அடுத்தவர் படையை குறைத்து மதிப்பிடக்கூடாது. படை பெரிதோ சிறிதோ அதை நீ ஏளனம் செய்யக்கூடாது. பகைவனிடம் ஆற்றலை காட்டு, அலட்சியப்படுத்தாதே.
தாம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
மன்றத்தில் வந்து இவன் சொன்னதிலிருந்து புரிந்து கொண்டேன். உங்களிடம் உள்ள பயத்தால் உண்மையை சொல்ல தயங்குகிறான். மறைக்கப்பட்ட உண்மை இதுதான். ஸ்ரீராமன் லங்கைக்கு வருவது என்பது ஒதுக்கி தள்ளப்படக்கூடியது அல்ல.
மிக பெரும் பயங்கரமானதொரு பிரச்சனை இது. எதிர்புறத்து ராமன் விபீஷணனுக்கு ராஜா திலகமிட்டாரே, அதுபோலத்தான் அன்றொரு நாள் சுக்ரீவனுக்கு ராஜா திலகமிடச் சொன்னார். அது வெறும் பேச்சல்ல. அவர் சொன்னபடி சுக்ரீவனையும் கிஷ்கிந்தைக்கு அரசனாக அமர வைத்தார். ராமன் வாக்கு கல்லின் மேல் எழுத்து போல. தாம் சொன்னது சரிதான் அரசே. ராமன் அரசியல் விவேகி. அவர் விபீஷணனுக்கு ராஜ திலகமிட்டு லங்காபுரிக்கு அதிர்ச்சி அளிக்க திட்டமிட்டிருக்கிறார். அரசே, உங்களை குறை சொல்ல அஞ்சும் இலங்கை மக்கள் இனிமேல் அந்த விபீஷணன் பக்கம் சரியத் தொடங்குவார்கள். ராமன் அவர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுவார். அன்று சுக்ரீவனை அரசனாக்கினார் அல்லவா, அதுபோல் நாளை விபீஷணனையும் லங்கைக்கு அரசனாக்குவார். ராமன் ஒரே நேரத்தில் உங்கள் எதிரிகளின் பாராட்டை பெற்றார். உங்கள் நன்மை கருதுபவர்களின் நெஞ்சிலே அச்சத்தை உருவாக்கிவிட்டார். இந்த பிரச்சனை பற்றி பொறுப்புடன் விசாரிக்க வேண்டும் மன்னா.
இப்போது சொன்னவைகள் நிஜம்தானா? என்ன நடவடிக்கை எடுக்க?
மன்னவா, என் கருத்து எதிரி படைகளை இன்றே மோத ஆணையிட்டால் நல்லது. ஆம் மன்னவா, எப்படி கடலை கடப்பது என்று ஒன்றும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். இது நமக்குத்தான் நல்லதொரு வாய்ப்பாகும் தந்தையே. நமது படையிலே எத்தனை ராட்சசர்கள் ஆகாசத்திலே பறக்கும் கலையை அறிந்திருக்கிறார்கள். அந்த வானரர்களை அழித்து ஒழிக்க இந்த படைகளை அனுப்பி வையுங்கள். எதிரிகள் எதிர்ப்பதற்கு முன்னாலேயே அவர்களை அவர்கள் இருப்பிடத்திலேயே அழிக்க ஆணையிடுங்கள்.
இளவரசே, மன்னியுங்கள். இது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது. நமது படைகளின் ஆக்கமும் ஊக்கமும் இங்குதான். இது இன்னொருவர் மண் மீது சென்று நின்று நிலைபெற முடியாது. எனக்கு நம் படைகள் மீது சந்தேகம் இல்லை. பிறந்த மண்ணிலே இருக்கின்ற பாதுகாப்பு போல அடுத்தவர் நிலத்திலே இருக்க முடியாது. எதிரி படைகள் வலிமையற்றதோ உறுதியான கட்டுக்கோப்பு ஏதும் இல்லாததோ அது முக்கியமல்ல. பொதுவாக இங்கே அந்த இரண்டும் இல்லை.
நமக்கு சேனாதிபதி அகம்பனின் விளக்கம் புரிகிறது. நாம் இலங்கையில் அமர்ந்திருப்பதே எல்லா முறையிலும் நல்லது. நமக்கு மிகப்பெரிய காவல் அரண் விரிந்து பறந்து கிடக்கின்ற கடல்தான். அருமனை போன்ற சிறந்த ஒரு வீரன்தான் இங்கு பறந்து வர முடியும். பெரிய சேனையை நடத்தி கொண்டு விரிந்த கடல் மீது வருவது என்பது ராமனுக்கு கூட முடியாத ஒன்று. ஆகையால் நமக்கு இது சிந்தனைக்குரியதல்ல.
மன்னா, யார் சேனையானால் என்ன, கடல் கடக்க முடியாதுதான். ஆனால் சிந்தனைக்குரியது, எதுவும் நடக்கக்கூடியது.
அனுமானே இங்குள்ள நிலவரங்களை சொல்லி இருக்கலாமே. கடலின் விரிந்த பரப்பளவை. அப்படி அந்த ராமன் இப்படி சேனைகளை அழைத்துக் கொண்டு முனைப்பாக வந்தாரென்றால் அவர் யோசித்துத்தான் வந்திருப்பார். கடல் மீது கடக்கும் உபாயம் ஏதோ வைத்துள்ளார். ஆகையால் அமைதியாக உண்டு உறங்கிக் கொண்டிருப்பது பிரச்சனையை தீர்த்து தராது.
நம்மை நாம் நிலைப்படுத்திக் கொள்ள செய்யத்தக்கதென்ன? சேனைகள் சீறி பாயாதிருந்து பிரச்சனையை தீர்க்க நினைக்கிறீர்கள்.
ஆம் இந்திரஜித், சேனைகளை அனுப்புவது இன்று உகந்ததல்ல. குறுக்கு வழியிலே செயல்படுவது நல்லது. அந்த ராமனையும் வானரரையும் நட்பு வளையத்திலிருந்து வெட்டி விட்டோமானால் நமக்கு சாதகமாகும். நாம் எப்படியாவது சுக்ரீவனை சந்தித்து நம் பக்கம் இழுத்துக் கொண்டால்
இதுதானே அரசியல். இந்த வலை ராமனின் அறிவுத்திறனுக்கு கொடுக்கின்ற பதிலடி,
மரண அடி. பிறகு ராமன், லக்ஷ்மணன், விபீஷணன் ஆண்டி பரதேசிகள் அண்ட நிழலின்றி அடுத்த வேளை சோறின்றி ஒண்ட முடியாமல் ஓடிவிடுவார்கள். <laughs> சுகா,
ஆணையிடுங்கள் மன்னா.
சுகா, நீ நமது ஒற்றர் படையில் முக்கியமானவன், பேச்சுத்திறன் உள்ளவன், மாயை வித்தைகளிலே ஒரு வித்தகன், இஷ்டம் போல் உருவெடுக்கும் வல்லவன். ஆகையால் நாம் உன்னை தேர்ந்தெடுத்தோம். இப்போது உன் பணிக்கு ஆயுதம் அறிவுதான். சுக்ரீவனை எப்படியாவது வசப்படுத்து. ஆட்சி, அரசு, கீர்த்தி, பெண்ணின்பம், பெரும் செல்வம் போன்ற எதிலே அவன் வீழ்வான் என்பது உன் மனதிற்கு படுகிறதோ அதிலே அவனை மயங்க வைத்து அவனை நம் பக்கம் இழுக்க வேண்டிய வேலை உன் பொறுப்பு. அதை ஒழுங்காக செய்து வா.
அவ்வாறே மன்னா.
ஆளும் மன்னவன் சூழ்ச்சி செய்வது வீரமரபிலும் உள்ளது. ராவணனிவன் இலங்கை வேந்தனே கோழை போல் நடந்தானே. வந்த எதிரியின் வலிமைகள் என்ன, வசதிகள் அங்கே என்ன? உள்ளே நுழைந்து உளவு அறிந்திட தூதனே போய் வா என்றான். தூதனே போய் வா என்றான்.
இரவோடு இரவாக இவன் ஏகினான். இலங்கையின் ராஜாங்க தூதன் விரைந்தான், விரைந்து வஞ்சக நெஞ்சுடன் நின்றான். தீயவன் நின்றான், விவரம் அறிந்திட நின்றான்.
ராட்சச இன மக்கள் எல்லோருமே ஆகாய மார்க்கமாக வர முடியுமா?
சரியாக தெரியவில்லை. அந்த சக்தி இருக்கலாம்.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் மாய வித்தைகள் என்று.
இல்லை இல்லை, அவர்களே மாயாவிகள். எத்தனையோ கலைகளை அவர்கள் கற்றிருக்கிறார்கள். இதையும் கற்றிருப்பார்கள். எப்படி காற்றிலே பறப்பது, எப்படி தங்கள் உருவத்தை மாற்றிக்கொள்வது என்று.
அப்படிப்பட்ட மாயாவிகளுடன் நாம் எப்படி போராட முடியும்?
எப்படி முடியும்?
நிச்சயமாக முடியும். நம் பக்கம் சத்தியம் இருக்கிறது. புறப்படும் போது ஸ்ரீ ராமபிரபு என்ன சொன்னார்? நீ நெறி மாறாமல் இருந்தால் நிச்சயம் வெற்றி என்றார். சத்தியம்தான் நமக்கு சக்தி. அது நம்மிடம் இருக்கிறது. போரை நாம் துவங்கினால் வெற்றி நமக்குத்தான்.
உண்மைதான், வெற்றி கிடைக்கும். ஆனால் கடலை எப்படி தாண்டுவது?
தெரியுமா, ஒரு சமயத்தில் அகத்திய முனிவர் கடலை கமண்டலத்துக்குள் அடக்கினாராம். வேறு வழியே இல்லை என்றால் ஸ்ரீராமன் அகத்திய முனிவரைத்தான் கூப்பிடுவார்.
தெரியாதா முன்பும் அகத்திய முனிவர் ஸ்ரீராமனுக்கு திவ்யாஸ்திரம் கொடுத்த கதை?
தனியாகவே ஸ்ரீ அனுமான் அவருக்குள்ள தெய்வ சக்தியால் இந்த பெரிய கடலை தாண்டியிருக்கிறார். நம்முள் எந்த வானரத்துக்குமே அப்படி ஒரு தெய்வீக சக்தி இல்லையே. நாம் எப்படி இந்த கடலை தாண்டுவது?
உனக்கு ஸ்ரீராமனின் சக்தி தெரியாது. அவர் நினைத்தால் இந்த உலகத்தையே எடுத்து பந்தாடி விடுவார். இந்த கடல் அவர் பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாது.
அண்ணா, நம் முன் உள்ளது ஒரே பிரச்சனைதான். நம்முடைய இந்த பெரிய நீண்டதொரு சேனை சமுத்திரத்தை தாண்டி எப்படி செல்வது? ஆனாலும் அண்ணா, எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை, உங்கள் சக்திக்கு முன்னால் எதுவும் நிற்க முடியாது என்று, தாம் இந்த பெருங்கடலை வற்றச் செய்ய முடியும் என்று.
அவ்வாறு செய்ய முடியும். பொதுவாக லக்ஷ்மணா, முற்றும் யோசிக்க வேண்டும். தேவையற்ற ஒரு போரை தவிர்த்து வேறு வழி இருக்குமா என்று யோசிக்கிறேன்.
பிரபு, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
சொல்லுங்கள்.
நாம் விபீஷ்ணரிடமே வழி கேட்கலாம். ஏனெனில் ராட்சசர்களுடைய விவகாரங்கள் அவருக்கு தெரியும். ஏதாவது இருக்கும். நாம் லங்கை போய் சென்றடைய ஏதாவது ரகசிய பாதை இருக்கலாம் அல்லவா?
இருக்கலாம். இது பற்றி நாம் விசாரிக்கலாம். நாளை விபீஷ்ணரிடத்தில் பேசி பார்க்கலாம்.
சுகா.
நண்பரே, போய் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இரவு நேரமாகிவிட்டது.
ஆணைப்படியே பிரபு.
லக்ஷ்மணா, நீயும் ஓய்வெடுத்துக்கொள்.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.